வணக்கம் friends, welcome to Tamil Fun Express. இந்த வாரம் Super Singer Juniors ல Vijay ஸ்டார்ஸோட மெகா சங்கமம் ரவுண்ட் நடந்தது. இதுல இந்த Super Singer Juniors ல திறமையான போட்டியாளர்களா இருந்த Suriya மற்றும் Ahana அவர்கள் டேஞ்சர் ஜோனுக்கு தள்ளப்பட்டாங்க. இந்த இரண்டு போட்டியாளர்கள்ல இப்ப யார் எலிமினேட் ஆறா, இந்த Super Singer Juniors போட்டியை விட்டு யார் விலக போறான்ற முடிவுகள் இப்ப வெளியாயிருக்கு. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் உடனடியான அப்டேட்ஸை பெற பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வாரம் Super Singer ஷோல நடந்த மெகா சங்கமம் ரவுண்ட்ல நம்ம Suriya மற்றும் Ahana அவர்கள் குறைந்த மதிப்பெண் எடுத்த காரணத்தினால இவங்க ரெண்டு பேருமே எலிமினேஷனுக்கு தள்ளப்பட்டாங்க. இதுல Ahana அவர்கள் இரண்டாவது முறையாகவும் Suriya அவர்கள் முதல் முறையாகவும் டேஞ்சர் ஜோனுக்கு வந்திருந்தாங்க. இதன் காரணமா இப்ப மக்கள் வாக்குகள் மூலமா யார் இந்த ஷோல அடுத்த லெவலுக்கு போறா, எலிமினேட் ஆறான்ற முடிவுகள் இப்ப வெளியாயிருக்கு.
இந்த டேஞ்சர் ஜோன்ல இருந்த Ahana மற்றும் Suriya அவர்களுக்கு மொத்தமா கிடைச்சிருந்த வாக்குகள் கிட்டத்தட்ட அறுபத்தெட்டு லட்சத்துக்கும் மேல. இதுல நம்ம Suriya அவர்களுக்கு முப்பத்தைந்து லட்சத்தி முப்பதாயிரத்தி அறுபத்தோரு வாக்குகளும் Ahana அவர்களுக்கு முப்பத்தி மூணு லட்சத்தி எழுபத்தி ஒன்பதாயிரத்தி அறுநூத்தி ஐம்பத்தெட்டு வாக்குகளும் கிடைச்சிருக்கு. இதன் காரணமா இந்த வாரம் நம்ம Suriya அவர்கள் மாசான ரீஎன்ட்ரி கொடுத்திருக்காங்க. மேலும் இதன் மூலமா நம்ம Ahana அவர்கள் இந்த ஷோ விட்டு வெளியேறாங்க.
இந்த Super Singer ஷோல Suriya அவர்கள் மாசான ரீஎன்ட்ரி கொடுத்திருக்கிறத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்ட்டும், மேலும் இந்த வாரம் டேஞ்சர் ஜோன்ல இருந்த Ahana மற்றும் Suriya இந்த இரண்டு போட்டியாளர்கள்ல உங்களுக்கு ரொம்பவும் பிடிச்ச போட்டியாளர் யாருன்றதை பத்தியும் கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிங்க. நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க மற்றும் உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு Tamil Fun Express சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.